ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு ஆறுதலளிக்கிற ஊழியத்தின் சார்பில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளிலும் சகோதரர் T. Aruldhas அவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை நமக்கு தந்து நமக்காக ஜெபிக்க இருக்கிறார்கள். விசுவாசத்துடனும் ஜெபத்துடனும் நிகழ்வை காணுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே, குடும்பங்களிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே கர்த்தர் பெரிய காரியங்களை, பெரிய அற்புதங்களை, பெரிய ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்விலே பரலோகத்தின் தேவன் கட்டளையிடுவாராக.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய சற்று நேர தியானத்திற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஏழாவது சங்கீதம் அதன் இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி ஏழு இருபத்தி ஒன்பது முப்பது. கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது. அமைதல் உண்டாத நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். கொந்தளிப்பை அமர்த்தி நீங்கள் விரும்புகிற துறைமுகத்தில், நீங்கள் விரும்புகிற இடத்திலே உங்களை கரை சேர்க்கிற ஆண்டவர் என்ற கோணத்தில் பரிசுத்தாவியானவர் என்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள சொன்ன நல் வார்த்தைகளை உங்களுக்காக பகிர்ந்து கொண்டு ஜெபிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். அருமையான சகோதர சகோதரிகளே, வாழ்விலே கடல் அலைகளைப் போல பிரச்சனைகள், வியாதிகள், பிசாசின் போராட்டங்கள், தேவைகள் வாழ்வை அலக்களிக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் விரும்புகிற இடத்திலே சென்று சேர முடியாதபடிக்கு, நீங்கள் விரும்புகிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாதபடிக்கு, நீங்கள் விரும்புகிற ஆரோக்கியத்தை, சமாதானத்தை நீங்கள் கண்டு கொள்ளாதபடிக்கு உங்களுடைய வாழ்வு அமிழ்ந்து போகிற தருணத்திலே காணப்படுகிற நேரங்கள் உங்களுக்கு நிச்சயமாய் இருக்கலாம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்களுடைய வாழ்வு ஏதோ ஒரு கோணத்திலே கொந்தளிப்பு நிறைந்ததாக உங்கள் தனிப்பட்ட வாழ்விலே, குடும்ப வாழ்விலே, உங்களுடைய கல்வி வாழ்விலே, கையிட்டு செய்கிற வேலைகளிலே, பிள்ளைகளுடைய வாழ்வில் ஏதோ ஒரு நிலைமையிலே கொந்தளிப்பு அமராமல் அது உங்களுடைய வாழ்வை ஆகால பாதாளத்திலே, அது நீங்கள் விரும்பாத சில கோணலான வழிகளுக்கு நேராக, முடிவுகளுக்கு நேராக உங்களை அது கொண்டு சென்று கொண்டிருக்கலாம். இப்பொழுது ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களோடு திருவிழம் பற்றுகிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அலைகளையெல்லாம் அமரச் செய்து நிச்சயமாய் இந்த கொந்தளிப்பை அமர்த்தி, அந்த முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு அமைதலுள்ள வாழ்க்கையை தந்து நீங்கள் விரும்புகிற நாடின துறைமுகத்தில் இடத்திலே அவர் உங்களை கொண்டு சேர்ப்பதற்கு போதுமான ஆவலாய் இருக்கிறார். ஆகவே தான் எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையிலே வருகிற பிரச்சனைகள், பாடுகள், சில வேளை இந்த நாட்களில் உங்கள் கண்களுக்கு எதிராக நீங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறதானே ஏதோ ஒரு தடை, நீங்கள் விரும்புகிற ஆசீர்வாதங்களை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை, நீங்கள் விரும்புகிற நன்மைகளை உங்களால் கண்டு கொள்ள முடியவில்லை, ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு குறுக்கீடு உங்களுடைய வாழ்வுக்கு முன்பதாக காண காணப்படலாம். அது கடல் அலைகளைப் போல, கொந்தளிக்கிற கடலை போல, ஒரு கடலுக்குள், ஒரு அலைக்குள் ஒரு கப்பல் அல்லது உங்களுடைய பயண படகு அது மாட்டிக்கொள்ளுமானால் நிச்சயமாக ஒன்றில் அது கவிழ்ந்துவிடும். இல்லாவிட்டால் அந்த படகு, அந்த கப்பல் கரை சேர முடியாதபடிக்கு கடலுக்குள்ளாய் தத்தளித்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட அனுபவத்தில் இருக்கிறதானே உங்களுடைய வாழ்வை ஆண்டவர் நிச்சயமாய் இன்றைக்கு உங்களுக்கு எதிரிட்டு வருகிறதானே அந்த காற்றினுடைய, அந்த கடலினுடைய அலைகள், அந்த காற்றையெல்லாம் அவர் அமரச் செய்து நிச்சயமாய் உங்களை பத்திரமாக கரை சேர்க்க போவதாக உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். பாருங்கள், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்த நாட்கள், மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுதும், அதே போல மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுதும் அந்த வேத பகுதி அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, அருமையான சீடர்கள் ராத்திரியிலே படகிலே யாத்திரை பண்ணுகிறார்கள். அவர்கள் யாத்திரை பண்ணின அந்த படகு கடலிலே சென்று கொண்டிருக்கும் பொழுது பெரிய ஒரு காற்று அவர்களுக்கு எதிராக கடந்து வருகிறது. அந்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி எட்டாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது காற்று அவர்களுக்கு எதிராயிருந்தபடியினால் அவர்கள் தண்டு வலிக்கிறதில் வருத்தப்படுகிறதை இயேசு கண்டார். இப்பொழுது காற்று இவர்களுக்கு எதிராக இருந்தபடியினாலே அந்த படகை தண்டு வலித்து கரை சேர்ப்பதற்கு இவர்களால் முடியவில்லை. அந்த வேதவசனம் சொல்லுகிறது, மிகவும் வருத்தப்படுத்தப்பட்டார்கள். அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிஞ்சி, அவர்களுடைய திறமைக்கு மிஞ்சி நிச்சயமாய் படகிலே சவாரி செய்கிறவர்கள்தான், மீன் பிடிக்கிற தொழிலை செய்து கொண்டிருந்தவர்கள்தான், அனுபவங்கள் மிகுந்தவர்கள்தான். ஆனால் இப்பொழுது அவர்களுடைய பயணத்திலே குறுக்கிட்டிருக்கிற இந்த பெரிய காற்றுக்கு அவர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறதான படவு நடுக்கடலிலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரனே, சகோதரி, உங்களுடைய வாழ்வு இன்றைக்கு ஒரு தத்தளிப்பின் நடுவிலே சென்று கொண்டிருக்கலாம். என்னுடைய பயணம் அல்லது இவ்வளவு பணத்தை செலவு பண்ணி ஒரு நல்ல வேலை எனக்கு கிடைக்கும், நல்ல தேசத்திலே நான் கடந்து செல்ல வேண்டும், நன்றாக நான் படிக்க வேண்டும், என்னுடைய தொழில் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், லட்சக்கணக்கான பணத்தை எல்லாம் நீங்கள் செலவு பண்ணி உங்களுடைய வாழ்விலே ஆதாரமாக இந்த இடத்திலிருந்து இதிலிருந்து எனக்கு ஒரு நன்மையை நான் கண்டுகொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் பாதங்களை வைத்து பயணித்து கொண்டிருந்த நேரத்திலே தான் ஏதோ ஒரு குறுக்கீடு உங்களுக்கு எதிராய் கடந்து வந்திருக்கிறது. ஏதோ ஒரு காற்று பலமாக உங்களுடைய எதிர் திசையிலிருந்து உங்களுக்கு எதிராய் வந்து நீங்கள் முன்னேறி விடாதபடிக்கு, நீங்கள் அடைய வேண்டிய நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ளாதபடிக்கு, நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடிக்கு இன்று ஏதோ ஒரு பெரிய காற்றை போல ஒரு தடை உங்களுக்கு முன்னாலே இருக்கிறது. இந்த வேத பகுதிகளை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது அருமையானவர்களே, இப்படி அந்த சீஷர்கள் நடுக்கடலிலே ராத்திரியிலே தத்தளித்து அவர்களால் இனி கரை சேர முடியாது என்ற பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்த நேரத்திலே தான் இயேசு அவர்களோடு அந்த பயணத்திலே உடன்படுகிறார். அவர் அவர் எப்படி அந்த இடத்திலே கடந்து வந்தாராம்? நாலாம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்து அவர்களை கடந்து போகிறவர் போல் காணப்பட்டார். அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் இன்று படுகிற பாடுகள் எல்லாராலும் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். உங்கள் இந்த பிரச்சனையிலே ஒருவரும் உங்களுக்கு உதவி செய்வதற்கு முன்வராத நிலைமையிலே நீங்கள் காணப்படலாம். உங்கள் உடன் பிறந்தவர்கள், இரத்த உறவுகள், நண்பர்கள் எல்லாராலும் உங்களுக்கு வந்த பிரச்சனையில் எல்லாரும் உங்களை மறந்து போயிருக்கலாம், மனமடிவாகி போயிருக்கலாம். ஆனால் இயேசு உங்கள் அருகாமையிலே நடந்து கடந்து போகிறார். அவர் உங்கள் வாழ்வை குறுக்கிடுகிறாரே. ஆனால் அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவர் கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திலே வந்தார்கள். அப்பொழுது என்ன செய்கிறாராம்? ஐம்பத்தி ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் இருந்த படவில் ஏறினார். இதுதான் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய பிரச்சனைகளை கண்டு தூரம் போகிறவர் அல்ல. நம்முடைய பிரச்சனைகளை கண்டு நம்மை விட்டு மறைந்து போகிறவர் அல்ல. எந்த இடத்திலே உங்களுக்கு பிரச்சனை, எப்படிப்பட்ட படகிலே, இந்த அந்த வாழ்க்கை படகிலே எவ்வளவு பெரிய சோதனை நடுவிலே நீங்கள் இருந்தாலும், எந்த நடுராத்திரியானாலும், எவ்வளவு பெரிய சோதனையானாலும் உங்களுடைய படகிலே உங்களோடு கூட அமருவதற்கு இயேசு வருகிறார். உங்கள் வீட்டிலே தங்குவதற்கு இயேசு ஆவலாயிருக்கிறார். உங்கள் இதய கதவை நீங்கள் திறந்து கொடுங்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை நிரப்பும். அந்த வேதவசனம் சொல்லுகிறது, அவர் படகில் ஏறினார், அப்பொழுது காற்று அமர்ந்தது.
அதனால் அவர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். இப்பொழுது அந்த ஐம்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அடைய வேண்டிய கரையை பிடித்தார்கள். இதே அற்புதத்தை தான் அருமையான சகோதரனே சகோதரி, இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களுக்கு செய்ய இருக்கிறார். இதுவரையிலும் எப்படிப்பட்ட படகு, உங்களுடைய வாழ்க்கை படகு தத்தளிப்பின் பாத்திரமாக மாறி இருக்கலாம். நீங்கள் கரை சேர முடியாமல் நடுக்கடலிலே தத்தளித்த கப்பலை போல, படகை போல உங்களுடைய வாழ்வு தத்தளித்த ஒரு வாழ்வாக இருக்கலாம். இயேசு எங்கேயோ தூரத்திலே இருக்கிறார், என்னை அவர் காண மாட்டார், எனக்கு அவர் உதவி செய்ய முடியாது, இனி எவராலும் எனக்கு நன்மையை கொண்டு வர முடியாது, என்னுடைய முயற்சி எல்லாம் எனக்கு தோல்வியிலே முடிந்திருக்கிறது என்ற கண்ணீரோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான சகோதரனே சகோதரி, இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். அது எவ்வளவு பெரிய பிரச்சனையானாலும், எவ்வளவு நடுராத்திரியானாலும், நாலாம் ஜாமமானாலும், எவ்வளவு கொடிய வியாதியானாலும், எவ்வளவு பெரிய தேவையானாலும், இயேசு உங்கள் அருகாமையிலே கடந்து வர வல்லமையுடைய தேவன் அவர். வேதவசனம் சொல்லுகிறது, அந்த சீஷர்கள் எல்லாரும் அவர் அந்த கடலிலே தண்ணீரிலே நடந்து வருகிறதை கண்டு அவர்கள் பயப்படுகிறார்கள். ஏதோ ஒரு ஆவி கடந்து வருகிறது என்று எண்ணுகிறார்கள். என கருமையானவர்களை இயேசு குரல் கொடுக்கிறார், பயப்படாதிருங்கள், நான் தான் உங்களிடத்திலே வருகிறேன், நான் தான் உங்களுக்கு உதவி செய்ய வருகிறேன், நீங்கள் சேர வேண்டிய கரையிலே நான் உங்களை கொண்டு சேர்க்க வருகிறேன். எப்பொழுது இயேசு அந்த படகில் அவர்களோடு கூட ஏறினாரோ, அவர்கள் இருந்த படகில் ஏறினாரோ, உடனே காற்று அமைதலாயிற்று. அந்த காற்று அமைதியாயிற்று. இந்த இயேசுதான் இன்று உங்களுடைய குடும்பத்திற்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உங்களுடைய வாழ்விலே அவர் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். ஒருபோதும் அவர் உங்களை விட்டு தூரம் போகிற கர்த்தர் அல்ல. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன், தத்தளித்துக் கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கை படகு இப்பொழுது இயேசு அந்த படகிலே ஏறுகிறபடியினாலே அது நிச்சயமாய் அமைதியை காணும். அந்த காற்று அமர்ந்துவிடும். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் கரை சேருவீர்கள். இயேசு உங்களோடு அந்த கரையிலே உங்களை சேர அவரும் உங்களோடு பயணிக்கிறார். ஆகவே எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாமல் இயேசுவை மாத்திரம் கவனித்து பாருங்கள். எல்லாராலும் அற்பமாய் நீங்கள் கேள கேட்கப்படாதவர்களைப் போல, காணப்படாதவர்களைப் போல நீங்கள் எண்ணப்பட்டாலும், இயேசு நடுக்கடலில் அந்த நடு ஜாமத்திலே, நான்காம் ஜாமத்தில் இயேசு நடந்து வந்ததைப் போல இன்று நீங்கள் இருக்கிற இடத்தில் இயேசு கடந்து வர இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் உங்கள் நடுவிலே கடந்து வருகிறது. அவர் ஒரு நாளும் உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல.
அவர் ஒருபோதும் உங்களை மறந்து உங்களை கடந்து செல்லுகிற தேவன் அல்ல. எவ்வளவு அந்த சீஷர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை பத்திரமாய் கரை சேர்த்தார். இந்த இயேசுவை நோக்கி நீங்கள் இப்பொழுது கூப்பிட போகிறீர்கள். இயேசுவே, நான் கரை சேர முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன். நான் கரை காண முடியாமல் நடுக்கடலிலே நான் வேதனைப்படுகிறேன், பயப்படுகிறேன். என்னுடைய உள்ளத்திலே கலக்கங்கள் அப்பா. நான் எப்படி இந்த வியாதியிலிருந்து மீண்டு வர முடியும்? எப்படி இந்த பாவ சோதனையிலிருந்து நான் வெளியே வர முடியும்? எப்படி இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நான் மீண்டு வர முடியும்? எப்படி என்னுடைய பாரங்களிலிருந்து, என்னுடைய வேதனைகளிலிருந்து இந்த கடலுக்குள்ளே நான் சிக்கி இருக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கை படகு மூழ்கப் போகிறதே ஆண்டவரே என்று ஆண்டவருடைய கரத்தில் இயேசுவை என்று கூப்பிடுங்கள். ஆண்டவர் இன்று உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். நானும் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இருக்கிறதான இடங்களிலே உங்களுடைய கண்களை மூடி இயேசுவை நோக்கி நாம் பார்க்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நல் வார்த்தைகளை கேட்டு இந்த நேரத்தில் இயேசுவே நான் கரை சேர வேண்டும், எனக்கு ஒரு அற்புதத்தை நீர் செய்ய வேண்டும், என்னுடைய வாழ்விலே ஒரு சுகத்தை தர வேண்டும், என்னுடைய குடும்பம் ஆண்டவரே நான் பயணிக்கிற இந்த படகு என்ற என்னுடைய குடும்பம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறதப்பா, நாங்கள் கரை சேர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்த சோதனை, எங்களுக்கு வந்த பாடுகள், எங்களுக்கு வந்த சமாதான கேடுகள் ஆண்டவரே நன்றாய் இருக்கும் என்றுதான் இந்த வாழ்வை நாங்கள் ஆரம்பித்தோம், தொழிலை ஆரம்பித்தோம், கல்வியை ஆரம்பித்தோம், ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றுதான் இவ்வளவு முதலீட்டை நாங்கள் பண்ணினோம், இவ்வளவு பணத்தை செலவு பண்ணி நாங்கள் முயற்சி பண்ணினோம். எல்லாம் இன்று எங்களுக்கு காணல் நீராய் மாறி இருக்கிறது. இயேசு இப்பொழுது எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். கதறுங்க, ஆண்டவரோடு கேளுங்கள். இயேசு உங்கள் வாழ்விலே அற்புதங்களை செய்ய போதுமானவர். இயேசு இந்த நாளில் உங்களுக்கு விடுதலையை தர போது போதுமானவர். அவரை நோக்கி கூப்பிடுகிற எந்த மனிதனை அவர் புறந்தள்ளுகிற தேவன் அல்ல. நசரேயனாகிய இயேசுவே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தைகளை கேட்டு இப்பொழுது எனக்கு ஆண்டவரே நீர் உதவி செய்து என்னை கரை சேர்க்க வேண்டும் என்று மனதார உம்முடைய முகத்தை தேடி நிற்கிறார்கள். இயேசுவே, உம்முடைய ஊழியக்காரனாகிய நானும் இந்த பிள்ளைகளோடு நீர் சொல்ல சொன்ன வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு நாங்கள் இணைந்து இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். நன் ஆண்டவருடைய தொடுதல் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே கடந்து வரட்டும் அப்பா. பாவத்தின் சுவர்கள் சுட்டரிக்கப்படுவதாக. இந்த மதுபான பிடியிலிருந்து என்னை வெளியே யார் கொண்டு வருவார்கள்? இந்த பாவ ஆண்டவரை வாழ்விலிருந்து எப்படி நான் விடுதலையாக முடியும்?
தத்தளித்துக் கொண்டிருக்கிற இந்த மகனை, இந்த மகளை, இந்த சகோதரனை, சகோதரியை இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவருடைய தொடுதல் இப்பொழுது இவர்கள் மேல் இறங்கி வர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிரசன்னம் இந்த பிள்ளைகளை இப்பொழுது தொட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, போதும் அலைமோதின வாழ்க்கை போதும், தத்தளித்து நிற்கிற அனுபவங்கள் போதும். இயேசு இன்று இவர்கள் வாழ்விலே பிரவேசிப்பீராக. கடன் பிரச்சனை எனக்கு இருக்கிறது ஆண்டவரே, வாழ்விழந்து நிற்கிறேன். இவ்வளவு பணத்தை நான் முதலீடு செய்தேன், நன்மை வரும் என்று எதிர்பார்த்தேன், என்னுடைய பயணம் ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று எண்ணினேன். வீட்டிலே ஒருவரை நான் அனுப்பி வைத்திருக்கிறேன். யார் நடுக்கடலிலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள்? இவர்கள் வாழ்க்கை படகு எங்கே மூழ்கி கொண்டிருக்கிறது? இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே உம்முடைய கரத்தை நீட்டி இவர்களை பிடித்து தூக்குவீராக. அந்த கடலுக்குள் அமிழ்ந்து போக விடுகிற தேவன் அல்ல. அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா வியாதியின் கொடூரங்கள் உடைக்கப்படுவதாக, பலவான் கட்டப்படுவானாக இயேசுவின் நாமத்தினாலே. இந்த பிள்ளைகள் வாழ்வில் எங்கே எனக்கு விடுதலை, எப்படிப்பட்ட அற்புதம், எப்படிப்பட்ட சமாதானம், எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் வேண்டும். நான் விரும்புகிற கரை நான் சேர வேண்டும். ஆண்டவரே, தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையிலே பிரவேசிங்க, என்னுடைய தொழிலிலே நீங்க வாருங்க, என்னுடைய குடும்ப வாழ்விலே நீங்க பிரவேசிங்க, என்னுடைய பலவீனப்பட்ட சரீரத்தை தொடுங்க என்று இந்த பிள்ளைகள் உம்முடைய சமூகத்தை தேடி நிற்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இப்பொழுது இறங்குவதாக. இவர்கள் கரங்களை பிடித்து இவர்களை நல்வழிப்படுத்துவீராக. எல்லா சபிக்கப்பட்ட போராட்டத்தின் ஆவிகள் ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் அடைய வேண்டிய ஆசீர்வாதங்களை தடுத்து நிறுத்துகிற இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதியினுடைய வல்லமைகள் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடைய இயேசுவின் நாமத்தில் இன்று கடிந்து கொள்ளப்பட்டு விலகுவதாக. உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக, விடுதலை அடைவார்களாக. கொடூர பொல்லாங்கனுடைய தாக்குதல்கள் இவர்களை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பொல்லாத வியாதிகளுக்கு ஒரு முடிவு கடந்து வரட்டும் இந்த நேரத்தில். அதிக காலங்களாய் காத்திருக்கிறார்கள் அப்பா. அடைப்பட்ட கர்ப்பங்கள் திறக்கட்டும் இந்த நாளில். அற்புதமான திருமண வாழ்க்கையை கட்டளையிடுவீராக. சமாதானத்தின் தேவன் இவர்களை ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இவர்கள் நாடின துறைமுகத்திலே பத்திரமாய் இவர்களை கரை சேர்த்து இவர்களை வாழ வைக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொருவரையும் சந்தித்து ஆசீர்வதித்ததற்காய் நன்றி. நீர் மட்டும் மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.